வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நால்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் 20. உன்னுள் நான் என்னுள் நீ. தலைப்பு. ஒரு கைப்பிடி பயறை எடுத்து ஒரு கோப்பை நீரில் போட்டால் ஒரு சில மணி நேரத்தில் அந்த பயிறு எல்லாவற்றுக்குள்ளும் தண்ணீர் நிறைந்துவிடும். அதே நேரத்தில் பயரும் தண்ணீருக்குள் இருக்கும். அதாவது சுருங்கச் சொன்னால் தண்ணீருக்குள் பயறு, பயருக்குள் தண்ணீர். அதே போல இருப்பு நிலையான சுத்த வெளியானது எல்லா விண்துகள்களையும் விண்துகள்களால் ஆன பருப்பொருட்களையும் சூழ்ந்தும் ஊடுருவியும் இருக்கிறது. இயக்க களமாகிய பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிற இருப்பு நிலையானது நிழல் அலை துகள்களால் நிரம்ப பெற்றிருக்கிறது. ஆகவே துகள்களுக்கு இடையே உள்ள வெளியானது வான்காந்த களமாக திகழ்கிறது. இத்தகைய பிரபஞ்ச களத்தின் ஒரு சிறு பகுதியில் உள்ள இந்த பூமியானது சூரியனை சுற்றி வலம் வருகிறது. பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களும் பரிணமித்து வளர்ந்து வாழ்ந்து மறைந்து இறுதியிலே வான்காந்த களத்திலே கலக்கின்றன. பிரபஞ்சத்தின் வாழ்க்கையோடு ஒப்பிடும்போது மனிதனுடைய வாழ்க்கை மிக மிகச் சிறியதாகும். மனிதனின் இந்த குறுகிய வாழ்க்கை காலத்திற்குள் அவனது உடலிலே ஏற்படும் பல்வேறு விந்தைகளை யாரும் இன்னும் தெளிவாக விளங்கிக் கொள்ளவில்லை. வாழ்க்கையை முறையாக நிறைவோடு வாழும் வகையில் வாழ்க்கையின் அடிப்படை தத்துவங்களை அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். பிரபஞ்சத்தின் பரிணாம வளர்ச்சி, பிரபஞ்சத்தின் இயக்கம் இவற்றை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது நாம் உள்ளுணர்வாக உணரக்கூடிய மூன்று அடிப்படை தத்துவங்களான சுத்தவெளி, உயிர் சக்தி, காந்தம் ஆகியவற்றின் சிறப்பை அறியலாம். இந்த மூன்றை பற்றியும் ஒருவர் தெளிவாகவும் சந்தேகம் இல்லாமலும் தெரிந்து கொள்வதற்கு தவறினால் அவர் தத்துவ ஞானத்தையும் சரி, விஞ்ஞானத்தையும் சரி ஆழமாகவும் பூரணமாகவும் தெரிந்து கொள்ள முடியாது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.